ஸ்ரீ TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேன்சர் நோய். இன்றைக்கி வந்து அன்றாட வாழ்க்கையில் நிறைய மனிதர்களுக்கு இன்றைக்கி வந்து கேன்சரோடு இன்றைக்கி சுற்றிட்டு இருக்காங்க. தொண்டை கேன்சர், லங்கு கேன்சர், குடல் கேன்சர், இப்படி வந்து காலில் கூட புண்ணு வந்து அதை அப்படியே கேன்சராக மாறி காலையே எடுக்கக்கூடிய அளவுக்குலாம் இன்றைக்கி கேன்சர் வியாதி வந்து பரவிக்கிட்டு இருக்குது. அந்த வகையில் பார்க்க போனோம் அப்படின்னு சொன்னோம்னா, இன்றைக்கி நாங்கள் சாப்பிட்ற, அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வகைகள்லேயே பார்த்தோம்னா நிறைய விஷம் கலந்த உணவு சாப்பிட்றோம். மருந்து நிற தெளிப்பான், அதாவது இந்த நோய் அடிக்காமல் இருக்கிறதுக்கு தாவரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், இன்றைக்கி மருந்தை வந்து நிறைய தெளிக்கிறோம். உரம் போடுறது வந்து சாணம் உரம்லாம் இன்றைக்கி போடுறதில்ல. இயற்கையான உரம் யூஸ் பண்ணாதது கிடையாது. நிறைய பார்த்தோம்னா செயற்கை உரமே நம்ம வந்து நிறைய பயன்படுத்துகிறோம். ரசாயன உரங்களை பயன்படுத்தி இன்றைக்கி வந்து நிறையா மண்ணையே வந்து மலடாக்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம சாப்பிட்ற உணவே வந்து இன்றைக்கி வந்து ஒரு விஷம் உணவாக மாறிக்கிட்டு இருக்குது. அப்படி பார்க்க போகும்போது பாலித்தீன் கவரும் நம்மளோட வந்து ஒன்றி இணைஞ்சிருக்கு. ஒரு டீ வாங்கினாலே இன்றைக்கி என்னென்னா அந்த பாலித்தீன் கவரில் தான் போட்டு கொடுக்குறாங்க. எந்த பொருளாக இருக்கட்டும், காய்கறி மார்க்கெட்டாக இருக்கட்டும், எங்கே போனால் கூட அந்த பாலித்தீன் கவரை தான் நமக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு அதில் பொருளை போட்டு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி வந்து அதை தவிர்க்க முடியாத ஒரு சூழல் நம்மளோட ஒட்டி உணைஞ்சு பின்னி பிணைஞ்சு கிடக்கு இன்றைக்கி பாலித்தீன். இதன் மூலமாகவே எரிக்கும்போது கூட அதிலிருந்து வரக்கூடிய நச்சு வந்து மூலமாக இன்றைக்கி வந்து கேன்சர் பரவிக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது டுபாக்கோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதன் மூலமாக வந்து நிறைய பரவிக்கிட்டு இருக்குது. இந்த நோயை வந்து ஒழிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒழிக்க முடியும். ஏன்னா பீடி சிகரெட்டு, குட்கா, இந்த பான்பராக்கு, இந்த மாதிரி பாக்குகள் எல்லாம் போடுறவங்க நிப்பாட்டணும். எல்லாம் வாய் கேன்சர் கண்டிப்பாக வருது, லங்கு கேன்சர் கண்டிப்பாக வரும். இதெல்லாம் யூஸ் பண்ணால் அதெல்லாம் பண்ணாதீங்க. அப்படி நமக்கு தெரிஞ்ச ஒரு நபர் வந்து அதிகமாக யூஸ் பண்ண ஒரே காரணத்தினால அவருக்கு வந்து லங்கு கேன்சர் உருவாகிட்டு, இன்னொரு நபர் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு குடல் கேன்சர் வந்து உருவாகிட்டு, அவர் வந்து சரக்கு நிறையா சாப்பிடுவார், மது சாப்பிடுவார். ஸோ அந்த வகையில் அவருக்கு வந்து குடலில் வந்து கேன்சர் ஒரு சின்ன புண்ணு மாதிரி உருவாகி, அதுக்கு வந்து ஆங்கில மெடிசன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய இருக்குது, நிறைய செலவாகும். அது நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாதுங்கிற காரணத்தினால நம்ம வந்து சித்த மருத்துவத்தில் அது குணமடையக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடிய இடம் எங்கன்னா கர்நாடகா. ஸோ அந்த கர்நாடகாவுக்கு நம்ம நேரடியாக போய் அந்த மருந்தை வந்து வாங்கலாம்னு சொல்லி நேரடியாக நம்ம கிளம்பிட்டோம். எங்கே இருந்துன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து கர்நாடகாவுக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம். கர்நாடகாவிலேருந்து பயணமாகுது, அதாவது பெங்களூர் டு ஷிமோகா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். ஷிமோகாவிலேருந்து அனந்தபுரா அப்படின்னு ஒரு ஏரியாவுக்கு பக்கத்தில் தான் இது வந்து அங்கே சித்த மருத்துவம் கொடுக்குறாங்க. NS Narayanamurthy அப்படின்னு ஒரு மருத்துவர் வந்து இங்கே கொடுத்துட்டு இருந்தாங்க. அவர் இறந்துட்டாங்க. இப்போ அவங்க பையன் வந்து கொடுக்குறாரு. அவர் வைத்தியர் நாராயணமூர்த்தி அப்படின்னு சொன்னோம்னா எல்லாத்துக்குமே தெரியும். கேன்சருக்கு மருந்து கொடுக்குறக்கூடிய ஒரு இடம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பலாம் விலை இல்லை. 500 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருந்த மருந்து இன்றைக்கி வந்து 600 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 3 பொட்டலமாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. அப்படி பார்க்க போகும்போது இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் 5 மணிக்கு காலையிலே வந்து போய் சேர்ந்துட்டோம். ஸோ அந்த இதை தான் பார்க்குறீங்க. ஸோ நிறைய பேர் வந்து 5 மணிக்கே வந்து நைட்லலாம் வந்து காற்று கிடந்து பாவம் கேன்சர் உருவான மக்கள், அவங்களுக்கு சொந்தக்காரங்க பந்தக்காரங்க தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் உருவாயிருக்கும். ஸோ அங்கே அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா அந்த மருந்தை வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு கண்டிப்பாக போகுது. அதில் வந்து 3 வகையான மருந்து வந்து பொட்டலமாக தராங்க. ஒரு பொட்டலத்தை வந்து 9 நாளைக்கு வந்து அதை நம்ம காய்ச்சி வடிகட்டணும். 6 லிட்டர் தண்ணியில் காய்ச்சி 3 லிட்டராக ஆயிடுச்சுன்னா அதை வந்து நம்ம ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அதை வந்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரியா இருக்கும். ஸோ அதில் வரிசையில் நின்று நம்ம வந்து அந்த மாதிரி வாங்கணும். வாங்கி அதை நம்ம யூஸ் பண்ணலாம். 27 நாட்களுக்கு தான் வரும் ஒரு பொட்டலம். அதனால் அதை வாங்கி நல்லா யூஸ் பண்ண சொல்லுங்கள்.
கூட்டத்தை பற்றியெல்லாம் எவ்வளோ எதிர்பார்த்து காத்து கிடக்காங்கன்னு.
எல்லாத்துக்குமே இந்த நோய் வந்து குணமாகுது. தைராய்டு ப்ராப்ளத்துக்கும் குணமாகுது. லங்கு கேன்சர், எந்த வித வகையான கேன்சர் கட்டியாக இருந்தாலும் அது வந்து குணமாயிருது. 8 மாதம் சாப்பிட சொல்கிறாங்க. நோயாளிகளை தயவு செஞ்சு கூப்பிட்டு வராதிங்க. அவங்களுக்கு டெஸ்ட் எடுத்து அந்த ரிப்போர்ட்டை மட்டும் கொண்டு வாங்க. அதை ஆய்வு பண்ணிவிட்டு அவங்களே தருவாங்க. இன்றைக்கி வந்து அந்த நாராயணமூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் இன்றைக்கி இல்லை, இறந்துட்டாங்க. அவர் தான் இந்த மருந்தை வந்து கண்டுபிடிச்சவர். அவர் இன்றைக்கி உயிரோட இல்லை. அவங்க பையன் வந்து கொடுக்குறாங்க. அந்த காட்சியை வந்து நான் வந்து இன்றைக்கி இதில் சேர்த்துருக்குறேன். ஸோ அவங்களே நம்ம பார்க்கலாம். ஏன்னா அவங்கள கண்டிப்பாக தெரியணும் உங்களுக்கு மருந்து கொடுக்குறது யார் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த வீடியோ வந்து இணைச்சிருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம நண்பர் ஒரு ஆள் உரையாற்றணும்னு சொன்னார் இதை பற்றி. அவர் வந்து ஸ்பீச்சை கேளுங்க. ரொம்ப கரெக்டாக இருந்த ஒரு நமக்கு என்னென்ன நம்ம ஒரு பிடிப்பு வகை ஏற்படும், இது கூடிய ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். அவருடைய ஸ்பீச்சை கேட்டிங்கன்னா கேளுங்க.
வணக்கம். நான் கேன்சர் புற்றுநோய் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சமீப காலமாக நிறைய இடத்துல பார்க்க முடியுது. முதல்ல பார்த்தீங்கன்னா யாருக்கோ ஒருத்தருக்கு எங்கேயோ கேன்சர் இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியில், நம்ம ரிலேட்டிவ்ஸில், நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட, நம்ம ஆஃபீஸ் கலீக்ஸில் நிறைய பேர் கேன்சரில் அஃபெக்ட் ஆகி இறந்து போகிறாங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு நிறைய கேள்விப்படுறோம். இப்போ நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் இல்லை வந்து ஒரு அப்பர் மிடில் கிளாஸில் இருக்கவங்க வந்து கேன்சருக்கு அஃபோர்ட் பண்ண முடியுது. அதாவது அவங்களுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியது இருக்குது, இல்லை சர்ஜரி பண்ண வேண்டியது இருக்குது, இல்லை ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியது. ஏன்னா கேன்சர் பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறோம், இல்லை பைபாஸ் சர்ஜரி பண்ணுறோம், அது மாதிரி ஒரே டைம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அட்மிட் ஆகிட்டு வந்துடுற வியாதி கிடையாது. கேன்சரில் பாதிக்கப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சீரீஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியது இருக்குது, நிறைய சிட்டிங்ஸ் போக வேண்டியது இருக்குது. இது வந்து பொருளாதாரம் வந்து ரொம்ப இன்றியமையாத ரோல் ப்ளே பண்ணுது. ஸோ இது வந்து அப்பர் மிடில் கிளாஸ், மிடில் கிளாஸில் இருக்கவங்க டெஃபினட்டாக இதை வந்து அவங்களால இன்சூரன்ஸ் வச்சுருக்காங்க, அவங்கக்கிட்ட போதுமான பொருளாதார வசதி இருக்குது அப்படின்னும் போது பாதுகாக்க முடியுது. பட் ரொம்ப அண்டர் ப்ரிவிலேஜாக இருக்காங்க. உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்க, அந்த பால் பேக்கெட் போடுற பையன், நியூஸ் பேப்பர் போடுற பையன், அவங்க வீட்டில் யாருக்காவது கேன்சர் வந்துட்டுருக்கு, இல்லை உங்கள் வீட்டுக்கு வர ரிக்ஷாக்காரர், இல்லை அந்த ஆட்டோ ஓட்டுறவர், அவங்க ஃபேமிலியில் யாருக்காவது ஒரு கேன்சர் வந்ததுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு எப்போது யோசிச்சு பார்த்துட்டு இருக்கீங்களா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது கேன்சரில் பாதிக்கப்பட்டு அவங்களால டெஃபினட்டாக இதை வந்து அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, உங்களுக்கு ரொம்ப வருஷமாக தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னா, ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ தயவுசெய்து உங்ககிட்ட வச்சுக்காம இது எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.
ஸோ இவங்க ஸ்பீச் வந்து நமக்கு ரொம்ப தன்னம்பிக்கை கொடுத்துருக்கோம். அதனால் நம்ம வந்து கேன்சர் அப்படின்னா அந்த நோயை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கு கண்டிப்பாக வந்து இன்றைக்கி ஒரு தீர்வானது நமக்கு இருக்குது. அதனால் அந்த தீர்வை நினச்சி நாமெல்லாம் வந்து மனசில் சஞ்சலம் கொள்ளாமல் சந்தோஷமாக வாழுங்க. இந்த மருந்தை வாங்கி சாப்பிடுங்க. கண்டிப்பான முறையில் தீர்வு இருக்குது, நம்பி வந்து வாங்கி சாப்பிடுங்க. நிறைய பேர் வந்து குணமாக இருக்கிறதாக அங்கே வந்தவங்களில் அநேக நபர் வந்து சொன்னாங்க. எனக்கு சொந்தக்காரங்களுக்கு இருந்தது, நான் அது குணமாயிருச்சு, எங்கள் அப்பாவுக்கு இருந்தது குணமாயிருச்சு, எங்கள் அம்மாவுக்கு இருந்தது குணமாயிருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஒரு நன்னடத்தை வந்து சொல்கிறாங்க இந்த மருந்துக்கு. அதனால் அதை வச்சு தான் நம்ம வந்து கண்டிப்பாக இது குணமாகும்னு சொல்லி நம்ம வந்து தீர்வு இதை கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ உள்ளுக்குள்ளே வந்து மருந்து கொடுக்க வேண்டிய இடத்த வந்து யாருமே எடுத்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது உள்ளே வந்து இந்த மருந்து கொடுக்கக்கூடிய அந்த நபர் வந்து அவர் கடவுளுக்கு ஒப்பானவர். ஏன் கேன்சருங்கிற நோய்க்கு சிம்ம சொப்பனமாக வழங்கி கொண்டு இருக்கவர், கேன்சருக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லலாம். எதிரான கடவுள், கேன்சரை அழிக்கும் கடவுளாக வலம் வருகிறார். நிறைய நோயாளிகளை காக்கும் கடவுளாகவும் இன்றைக்கு பூமியில் இவர் வாழ்ந்து வருகிறார். இவர் பெருமை சேர்க்கக்கூடியவர் நம் நாட்டிற்கே. அவர் வந்து மனுஷன் இல்லை, அவர் வந்து கடவுள்னு சொல்லலாம். ஏன்னா குணப்படுத்தவே முடியாத அன்கண்டிஷன் நம்பர்ஸ்லாம் வந்து இங்கே வந்து இந்த மருந்தை வாங்கி சாப்பிட்டதில் குணமாயிருக்கு. அதாவது கேன்சருக்கு மருந்து வாங்கி சாப்பிட்டவங்களில் அதாவது தைராய்டு கட்டி, மற்றபடி வந்து உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையற்ற கட்டிகள், கொழுப்பு கட்டிகள், இந்த மாதிரி இருக்கிறது கூட கரைஞ்சிதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. கிட்னி ஃபெயிலியரான ஒரு நபர் வந்து இதை குடித்ததுனால கிட்னியும் சரியாயிருச்சு அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ஸோ அது பெரிய விஷயம். அந்த மாதிரி வந்து இருக்க நோய்களெல்லாம் கிட்டத்தட்ட குணமாயிருச்சு அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு பதிலாக இருக்கலாம். ஆனாலும் அந்த நோய் வந்து குணமாயிருச்சுன்னு சொல்லும்போது நம்ம நிச்சயமாக நம்பி அது கடவுளுக்கு ஒப்பாக நம்ம அந்த மருந்தை வந்து நம்ம நம்பி சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக குணமாகுது. இவர் தான் மருந்து கொடுக்கக்கூடிய அந்த கடவுளானவர். ஸோ இவர் வந்து கொடுக்கக்கூடிய மருந்து இவங்க அப்பா முதல்ல கொடுத்தாங்க, நாராயணமூர்த்தி அவர்கள். இவங்க நேம் எனக்கு தெரியலை. ஸோ இவங்க வந்து இப்போ மருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து நோய் வந்து குணமாயிருக்கிறாங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் ஷிமோகா அப்படிங்கிற கூடிய ஒரு இடத்துல, அதாவது கர்நாடகா பெங்களூர்லேருந்து 300 கிலோமீட்டர், உடுப்பி வழியாக போனோம்னாக்கா ஒரு 100 கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். 120 ஒரு 200 கிலோமீட்டர்ஸ் வரும். முதல்ல நம்ம தமிழ்நாடு தென் மாவட்டத்துலேருந்து போனோம்னாக்க 1000 கிலோமீட்டர் வந்து வருது. கிட்டத்தட்ட 24 ஹவர்ஸ் நம்ம வந்து பிரயாணம் பண்ணி தான் இங்கே வந்து இந்த இடத்த அடைய வேண்டியதாக இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கர்நாடகா மாநிலத்தில் உடைய பார்டர். அப்போ வந்து மகாராஷ்டிரா மாநிலத்துக்கும் பக்கத்தில் வந்து இந்த இடம் இருக்குது. ஸோ நம்பி வாங்க, உங்கள் நோய்களெல்லாம் குணமாக்கிக்கிட்டு போங்க. எந்த நோயாக இருந்தாலும் சரி, அதாவது இதுக்கு சம்மந்தமான கட்டிகள் சம்மந்தமான நோய்கள் வந்து கண்டிப்பாக குணமாகும். அதனால் நம்பிக்கையோடு வாங்க, கண்டிப்பாக இந்த மருந்தை வாங்கி சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நோய் குணமாகும். ஸோ நன்றி, வணக்கம். நாங்கள் மருந்தை வாங்கிட்டோம். ஸோ நாங்கள் வந்து இப்போ கிளம்புனா தான் காலையில் 9, இப்போ வந்து 8 மணி ஆகுது. நாங்கள் வாங்கிட்டோம். இப்போ கிளம்புனா தான் வந்து அடுத்தடுத்து வண்டியை பிடிச்சி 300 கிலோமீட்டர் பிரயாணம் பண்ணி பெங்களூர் போனோம்னா அங்கேருந்து ஈவினிங் உடைய வண்டியை பிடிச்சி நாங்கள் வந்து ஊருக்கு வந்து சேர முடியும். திருநெல்வேலி. இந்த வீடியோவை உங்களோட வச்சுருக்காம மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த சேனல்.